அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப விழா நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இன்றைக்கி அவல் பலா இலை கொழுக்கட்டை செய்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய வகை கொழுக்கட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த கொழுக்கட்டை அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இதை சுலபமாக செய்யலாம். தேவையான பொருட்கள்: மூன்று கப் அவல், கால் கிலோ வெல்லம், ஒரு கைப்பிடி தேங்காய், நான்கு ஏலக்காய், நெய் ரெண்டு ஸ்பூன், பலா இலை. இவற்றை எல்லாம் கொண்டு இந்த அவல் பலா இலை கொழுக்கட்டை செய்யலாம். இந்த பலா இலை கொழுக்கட்டையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், இது ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கு முதல்ல ஒரு பலா இலை எடுக்கணும். பலா இலை எடுத்து நான் அதை அப்படியே என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அப்படியே மடக்கி தென்னை ஈக்கியால் என்ன செய்யணும் அப்படின்னா அதை கோர்க்கணும். கோர்த்து அது கீழ்ப்பக்கம் துளை வருகிற அளவில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் என்ன அப்படின்னா அதில் ஆவி வந்து நல்லா வேகும். பிறகு அவலை எடுக்கணும். அவலை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு அதை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அப்படியே கொட்டணும். கொட்டி அது பார்க்கும்போது இப்போ என்ன சாதாரண மாவு போல் தான் இருக்கும். பிறகு அவல் இலை இருக்குது இல்லையா, நம்ம எடுத்து வைக்கப்பட்டிருந்த பலா இலை எடுத்து அந்த ப பலா இலை அதை தான் நீங்கள் இதை பார்த்துட்ருக்கீங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம், நான் தேங்காவை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காவை மிக்சியில் போட்டு ஒரு நாலு ஏலக்காயும் போட்டு என்ன செய்ய போகிறோம், அதை நம்ம மிக்சியில் போட்டு பொடிக்கிறோம். நான் அதை பொடிச்சு முடிச்சாச்சுது. முடித்து மீண்டும் அதில் பழையது மாதிரி அதை கொட்டுறோம். கொட்டி விட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இது அந்த சர்க்கரை. சர்க்கரை அப்படின்னா எங்கள் ஊரில் சர்க்கரை அப்படின்னு தான் சொல்லுவோம். வெல்லம். அந்த வெல்லத்தை எடுத்து தண்ணீரில் போட்டு அதை சூடாக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு தண்ணீர் பா சர்க்கரை பாவு மாதிரி, எங்கள் ஊரில் சர்க்கரை பாவு அப்படின்னு சொல்லுவோம், பொதுவாக வெள்ளைப்பாகு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மாவில் கலக்கும் போது அந்த வெள்ளைப்பாகு என்ன முழுமையாக கலப்பதற்கு வசதியாக இருக்கும். இப்போது அந்த தேங்காய் துருவல், பொடிச்சு வச்ச தேங்காய் துருவல், மாவு எல்லாத்தையும் சேர்த்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அப்படியே என்ன அந்த நெய் நெய்யோடு சேர்த்து எடுத்து கொட்டி வெறுகணும். வெறுகணும் அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் கலந்து நன்றாக கையால் பிசைந்து என்ன செய்யணும் அப்படின்னா அது சாஃப்டாக வருகிற அளவில், ஏன்னா எந்த அளவு அதிகமாக அதை நாம் பிசைகிறோமோ அந்த அளவு அதிகமாக சாஃப்டாக இருக்கும். ஏன்னா பொதுவான கொழுக்கட்டையை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா கட்டியாக இருக்கும், அது சாப்பிடுவதற்கு அது என்ன சாப்பிட்டு இருக்காது. ஆனால் இந்த அவல் கொழுக்கட்டையை பொறுத்தவரையும் சாஃப்டாக இருக்கும். பிறகு அந்த பலா இலை ஏற்கனவே செய்து வைக்கப்பட்ட அந்த பலா இலையை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பலா இலையில் கையால் நல் நன்றாக பிசைந்து அந்த பலா இலையில் நாம் வைக்கணும். பலா இலையில் வச்சு அதை என்ன பண்ணணும், அது அமுக்கி அமுக்கி சாதாரணமாக அதை அப்படி அப்படி வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அது. ஏன்னா நம்ம அந்த கொழுக்கட்டையை பொதுவாக என்ன அந்த கொழுக்கட்டையை நம்ம சாப்பிடுவதற்கு அந்த எவ்வளவு அழகான வடிவமைப்பை அது இப்போ பெறுகிறதோ அவ்வளவு நமக்கு என்ன அவ்வளோ மன திருப்தியாக இருக்கும். அதை சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசையும் நமக்கு மேல் மேலும் வந்து கொண்டே இருக்கும். இதுபோல் தொடர்ச்சியாக எவ்வளவு மாவு இருக்கிறது, அதாவது நம்ம கலந்து வைத்த கலவை எவ்வளவு இருக்கிறதோ அதை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம அந்த பலா இலையில் எடுத்து வைக்கணும். இந்த பலா இலையில் நாம் எடுத்து வைத்திருக்கின்ற அழகை பார்த்ததும் தேவர்களும் என்ன பண்ணணும் வந்து, ஆஹா எவ்வளோ அழகாக ஒரு கொழுக்கட்டை சுடுறாங்க, கொழுக்கட்டை எவ்வளோ அழகாக எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை தேவர்களும் இப்படிப்பட்ட ஒரு கொழுக்கட்டையை அவன் வாழ்நாளில் நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பொறாமப்படுகிற அளவில் என்ன அந்த வடிவம் வடிவமைப்பை வச்சு நம்ம ரசனையாக ரசனை எங்கே பாருங்கள், ஒரு நான் அந்த கொழுக்கட்டையை அந்த மாவை இலையில வைக்கிறத அந்த பக்கத்தில் பின்னால் ஒரு குழந்தை நின்றுட்டு இருக்கு பாருங்க, அது எப்படி பார்த்துட்டு இருக்குது, இப்போவே சாப்பிடணும் இப்போவே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பார்வையில் ஒரு ஏக்கம் தெரியுது பாருங்க, என்னம்மா சிரிக்குது. அதை எல்லாம் முழுமையாக எடுத்து முடிச்சுக்கிட்டு வி சாதா இட்லி சட்டியில் வச்சு சாதா இட்லி சுட்டுறது மாதிரி மேலே என்ன பண்ணணும், அந்த கொழுக்கட்டை எடுத்து வச்சதை நம்ம என்ன செய்யணும், அதுக்கு மேலே எடுத்து வைக்கணும். வச்சு அதை மூடணும். மூடி என்ன செய்யணும், ஒரு கால் மணி நேரம் அதை வேக விடணும். வேக விடும்போது தான் என்ன அப்படின்னு சொன்னால் அது அதிகமாக நம்ம சுவையாக இருப்போம். கால் மணி நேரம் தாண்டியது. இப்போது என்ன மீண்டும் அதை நம்ம எடுத்து பார்க்குறோம், வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. வெந்துருச்சான்னு பாருங்கள். ஆஹா ஆமாம், அடாடாடாடா நல்லா வந்திருக்குது. ஐயோ இப்போ உடனே எடுத்து சாப்பிடணும் போல இருக்குது. இதை பாருங்கள், நான் சாப்பிட்றேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஆஹா ஐ ஆ ஐயோ வழக்கமாக நல்லா கட்டியாக தானே இருக்கும். சரிதான், நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா சுவையாக இருக்குது. அந்த பாப்பா எனக்கு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக பார்க்குது. முதல்ல நான் அதை எடுத்து சாப்பிட்றேன், அந்த பாப்பா எனக்கு தாங்க எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. இதை கொடுக்குறேன், எவ்வளோ ஆசையாக வாங்கி சாப்பிடுது. ஐயோ ஐயோ எவ்வளோ ஆமாம் ஆமாம் சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உண்மையில் நிஜமாகவே இது வெற்று வார்த்தை இல்லை, மிகவும் நல்லா தான் இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாழ்த்து.